சிவனை பார்க்க அந்தகன் கிளம்புறதையும் பார்வதி என்ன செய்ய போறாங்கிற மாதிரி ஆச்சரியத்தோடு நின்றுட்டு இருக்கிறதையும் போன எபிசோட்ல பார்த்தோம். இன்னைக்கு எபிசோட்ல இரண்யாட்சன் சிவன் முன்னாடி நின்றுட்டு இருக்கான். அவன் சொல்றான், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். நான் அவனோட கோபத்தை கட்டுப்படுத்தல, ஒரு தந்தையா என்னோட கடமை நான் செய்ய தவறிட்டேன். காரணம் என்னன்னா அவன் கேட்ட கேள்விகளுக்கு என்னால பதில் சொல்ல முடியல. தாயை பார்க்கணும் அப்படிங்கிற அவனுடைய ஆர்வத்தையும் கட்டுப்படுத்த முடியல, அவனோட சக்தியும் கட்டுப்படுத்த முடியல. உங்களுக்கு எல்லாமே தெரியுமே, ஒரு தந்தையா நான் இன்னைக்கு என்னோட கடமையை செய்யல அப்படிங்கிற கலங்கி போய் நிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் சிவன், இரண்யாட்சா எனக்கு எல்லாமே தெரியும், உன் மனசுல உண்மை இருக்கு அப்படிங்கறதும் தெரியும், பார்வதியோட அன்புனால நிரந்தரமா நீ அந்த என்ன பிரிஞ்சிரும்னு நீ பயப்படுறங்கிறதும் எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்லவும் அவன் ஸ்தம்பிச்சு நிக்கிறான். ஆனாலும் நான் உனக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதியை நீ மறந்துட்ட. எந்த ஒரு பிறவியா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு கர்ம பலன் இருக்கு. அது எல்லாமே அவரவர் பாவத்தை பொறுத்து தான் இருக்கு. இதுக்கும் அவங்களோட பெத்தவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவனை கொஞ்சம் தெளிவுபடுத்துறாரு. அதே நேரம் அந்தகனும் அந்த இடத்துக்கு வரான். அவன் சிவனை பார்த்து வணங்கவும் இரண்யாட்சன் வேகமா அவனை கூட்டிட்டு போகவே முயற்சி பண்றான். அவன் வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி, இல்ல நான் அவர் கூட பேசத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேச முயற்சி பண்றான். அதுக்குள்ள இல்ல நம்ம கிளம்பிடலாம் வா அப்படின்னு இரண்யாட்சன் அவனை கட்டாயப்படுத்தி வெளியே கூட்டு போக பாக்குறான். சிவனும் உன்னோட என்ன என்னன்னு எனக்கு தெரியுப்பா அப்படின்னு சொல்ல அவன் ரொம்ப சந்தோஷமா, எனக்கு ஒரே ஒரு எளிமையான கேள்விதான், நீங்க ஏன் என்ன உங்ககிட்ட நெருங்க விடல அப்படின்னு கேக்குறான். பார்த்து பதறி போன இரண்யாட்சன் அந்தகானு கத்த கொஞ்சம் பொறுமையா இருக்கும், இந்த கேள்வி அவன் மனசுல ரொம்ப வருஷமா இருந்ததுதான், அதுக்கான பதிலும் அவனுக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தகன்ட்ட, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லப்பா, உன்னோட கேள்வி நியாயமானதுதான், ஏன்னா உன்னோட அன்னையோட நீ கைலாயத்துக்கு வந்த இல்லையா, அப்ப நான் உன்னை உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்னு பொறுமையா சொல்லிட்டு இருக்கும் போதே அது மட்டும் கிடையாது அப்படின்னு கோவமா குறுக்கிடுறான். அந்த நீங்க தான் என்னோட தாயை கட்டாயப்படுத்தி என்னை தானமா கொடுக்க வச்சிருக்கீங்க, நான் இன்னைக்கு இருள்ல இருக்கிறதுக்கு நீங்க தான் காரணம். உங்களுக்கு இருள்னா என்னன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாது, அதுல நம்மளுடைய ஆத்மா என்னன்னு எல்லாமே இருள தான் இருக்கும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும் போதே சிவன் சொல்றாரு, இதனால ஒருத்தன் இருள்ல ஆழ்ந்துட முடியாது, தவறான எண்ணங்களும் குரோதமும் அகம்பாவமும் இருந்தா மட்டும்தான் இருள்ல இருப்பாங்க அப்படின்னு அவர் விளக்கமா சொல்லிட்டு இருந்தாலும் அதையும் கேட்டு அந்தகன் கோவப்படுறான். அவன் கோவத்தை கட்டுப்படுத்திட்டு இருக்கிறத சிவன் கவனிக்கிறாரு. இரண்யாட்சன் பதட்டமாகி, நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா, மகாதேவர் கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அந்தகன், அதனாலதான் அவர்கிட்ட நான் அந்த கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்கேன், ஆனா இவரோ அப்படின்னு அவர் மேல கோபத்தோட சொல்லிட்டு இருக்கும் போதே பார்வதி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்தகன் கூப்பிட்டு அவனை கட்டுப்படுத்திட்டு, ஏன் இவ்வளவு ஆவேசமா பேசுற, இவ்வளவு கோவம் வேண்டாம் உனக்கு, கடந்த காலத்துல இருந்த இருள் எல்லாம் மறந்துரு, எதிர்காலத்துல வரக்கூடிய வெளிச்சத்தை பார்த்து அதிலே கவனம் செலுத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சிவன் வந்து இவன் எவ்வளவு அறிவுரை சொன்னாலும் கேட்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி பார்வதியை பரிதாபமா பார்த்துட்டு இருக்காரு. பார்வதி தொடர்ந்து அந்தகன் கிட்ட, மனசை சாந்திப்படுத்திக்கோ, இங்க கைலாசத்துல இருக்க எல்லாருமே உனக்கு எல்லா வகையிலும் உதவுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்தகன் சமாதானமாகாம, அம்மா நீங்க ஒருத்தர் தான் என்ன புரிஞ்சு வச்சிட்டு இருக்கீங்க, உங்களை தவிர இங்க எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்க இருந்து கிளம்பிடுறான். இவங்க ரெண்டு பேரும் இதை அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்க இரண்யாட்சன் அவன் இப்ப செஞ்ச இந்த செயலுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து கிளம்பிடுறான். இங்க பார்வதி அதிர்ச்சியோட சிவனை பார்த்துட்டு இருக்க சிவன் நான் போய் சொன்னேன் இல்லையா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.